அனைவருக்கும் வணக்கம் கடகராசிக்காரர்களுக்கு சுக்கரன் எழுதிய தலைவிதி ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரனால் வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் அதிலும் குறிப்பாக சுக்கரன் கடகராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கரன் ராசியின் அதிபதியான சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறார் ஆனால் சந்திரனின் பார்வையில் சுக்ரன் சமகிரகமாக இருக்கிறது எனவே இந்த தருணத்தில் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் சுக்கரன் வருவது பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்களை தொழில்துறை கலைத்துறை வியாபாரத்துறை அரசியல் சார்ந்த துறைகளில் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு அது மட்டுமல்லாது சப்தம பார்வை சுகஸ்தானத்தில் விழுவதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கரன் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் சுக்கரன் உச்ச நிவர்த்தி பெற்று மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய குருவுடன் இணைந்து மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மேசராசியில் வலுவாக அமரக்கூடிய சுக்கரனின் அமைப்பு துவக்கத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஒன்றாம் தேதிக்கு பிறகு மே ஒன்றிலிருந்து குரு சுக்ரனின் ஆட்சி வீடான ரிசபராசிக்குள் மாறுகிறார் அதே சமயம் மே ஏழாம் தேதியிலிருந்து வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதன் நீச்சல் நிவர்த்தி பெற்று சுக்ரனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் சுக்ரன் இந்த வேளையில் பல்வேறு விதமான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார் குருவுடன் இணைவதால் குரு சுக்ரயோகம் மிக வலுவாக கிடைக்க போகிறது அது புதனுடன் இந்த சஞ்சார காலகட்டத்தில் இறுதியில் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் புத யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த இரண்டு யோகங்களுமே மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்த குடிக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகங்களாக பார்க்கப்படுகிறது எனவேதான் சுக்ரன் எழுதிய தலைவிதி ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படக்கூடியவர் நிச்சயமாக சுக்ரன் மட்டும்தான் ஏனென்றால் மனித வாழ்வுல திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார் அவருடைய தசையோ புத்தியோ நடைபெறும் போது மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும் அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சுக்ர தசையோ நடைபெறக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அவரது நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேதுவின் புக்திகள் நடைபெறும் போது நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக பல்வேறு வகையில சுக்கர மகாதிசை இந்த தருணத்தில் செயல்பட்டால் மிக பெரிய அளவில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் அதில் சுக்கரனுடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது சுக்கிரனின் அனுகிரகை இல்லை என்றால் அவற்றில் பெரிய அளவிற்கு நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்காது எனவேதான் சுக்கரனுடைய பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் சுக்கரன் சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிலிருந்து மற்றொரு சமக்ரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அமர்வது பல்வேறு வகையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் சுக்கரனின் பார்வையில் புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக உள்ளன குரு மற்றும் செவ்வாய் சமகிரகங்களாக பார்க்கப்படுகின்றன ஆனால் குருவின் பார்வையில் சுக்கரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட குரு சுக்ர யோகம் என்பது மிக பெரிய அளவுல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இயற்கையிலேயே இரண்டு கிரக நிலைகளும் சுப கிரகங்களாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது புதனும் இந்த தருணத்தின் இறுதியில் சஞ்சரிக்கும் போது சுப பலம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதன் இணைந்து பொதுவாக மேசராசியில் சஞ்சரிப்பதால் பல தடைகள் விலகுவதற்கான யோகம் உண்டு சுக்கரனின் பார்வையில் சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரக பகை கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன ஆனால் சந்திரனின் பார்வையில் சுக்கரன் கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் இப்படிப்பட்ட சுக்கரன் கிரகங்களிலே மிக முக்கியமானவராக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் குரு கூட படிப்படியான நிலையான வளர்ச்சியையும் நேர்வழியில் கொடுக்கக்கூடிய செல்வத்தையும் அள்ளி கொடுப்பார் ஆனால் சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் எதிர்பாராத அளவிற்கு உச்சபட்ச வளர்ச்சியும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார் அப்படிப்பட்டவர் பொதுவாகவே ரெண்டு நான்கு மற்றும் ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் அஷ்டமத்தில் மட்டும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் மற்ற தருணங்கள் அனைத்துமே நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான ஒரு சமபலம் பொருந்திய இடமாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த சுக்கரனுடைய உச்ச நிவர்த்தி என்பது பல வகையில் சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது அல்லாது இந்த தருணத்துல சுக்கரனுடைய சப்தம பார்வை மிகவும் வலுவாக ஆட்சி வீடான துலாம் ராசியின் மீது பதிகிறதுங்க இதுவும் ஒரு பார்க்கப்படுகிறது சுக்கரனின் சப்தம பார்வை துலாம் ராசியில் பதிவதன் காரணமாக பல்வேறு இடம் வலுப்பெறுகிறது எனவே பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் சுக்கரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு பொதுவாக சுக்கரன் உச்ச நிவர்த்தி பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட சுக்கரனுடைய இந்த முற்பகுதியில் குருவுடனும் பிற்பகுதியில் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக குரு சுக்ரயோகத்தையும் புத சுக்ரயோகத்தையும் வலுவாக கொடுப்பதால் பல வகையில அறிவாற்றலை பயன்படுத்தி சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகமும் உண்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தக்க முடிவுகளை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது குருவுடன் இணைந்திருப்பதால் குடும்பம் உத்தியோகம் என அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேலையில் எதை செய்தாலும் சிந்தித்து தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் எவ்வளவு பெரிய பொருளாதார ரீதியான சிக்கலாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளக்கூடிய யோகமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது அதைவிட முதலும் முடிவுமான சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல அதிரடியான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல எதிர்பாராத பொருளாதார ரீதியான முன்னேற்ற பெறக்கூடிய வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு முக்கூட்டு கிரகங்கள் பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சிறப்பாக முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்ட இடக்கூடிய பல காரியங்கள் அனைத்தும் தவிடுபடியாக எனவே காரிய தடைகள் விலகி சிறப்பான முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் இப்படி சுக்கரனுடைய அமைப்பு மிக வலுவாக இருக்கும் போது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் ஆக மீனராசியிலும் அவருடன் இணைந்து செவ்வாயும் சஞ்சரிக்கிறார் மோட்சக்காரகரான கேது கன்னிராசியில் இருக்கிறார் சந்திரன் பெரும்பாலும் பல்வேறு இடங்களில் சாதகமாகவும் சாதகமற்ற வேலையிலும் வளம் வந்து கொண்டிருக்கிறார் இப்படிப்பட்ட இந்த வேளையில் சுக்கிரன் பகுதியிலும் பிற்பகுதியிலும் நிறைந்த யோகத்தை கொடுப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க தலைவிதியாக இப்படி சுக்கரனுடைய அமைப்பும் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் ராசியின் ராஜ யோகாதிபதியான குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து சுக்ரன் முற்பகுதியில் வலுவாக செஞ்சரைக்கும் போது எதிர்மறையான சிந்தனைகள் மிக பெரிய அளவில் விலகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல நன்மைகள் இல்லத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான மிக வலுவாக கிடைக்கிறது பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் தருணமாக பார்க்கப்படுது கிடைப்பதற்கான யோகம் உண்டு வருமானம் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது இழந்த பதவியை மீட்பதற்கான யோகமும் இழந்த சொத்துக்களை மீட்பதற்கான யோகமும் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது உத்தியோகம் தொழில் ரீதியாக சனி பகவானின் ம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட கர்மஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக பனிச்சுமை குறைவதற்கான யோகம் உண்டு வெகுவனவாக சிந்தித்து வரக்கூடிய வெளியில் சொல்ல முடியாத சில அவமானங்கள் உங்களை விட்டு விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது புதிய முதலீடுகளும் புதிய ஒப்பந்ததாரர்களை சேர்ப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான யோகம் மிக அனுகூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான பொறுப்புகள் உங்களை தேடி வரும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது கலைத்துறையில உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் ஜீவனஸ்தானம் வலுப்பெறுவதால் அடுக்கடுக்காக புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு சண்டை போட்டவர்கள் கூட உங்களுடன் சமாதானமாகி பல பிரம்மாண்டமான படைப்புகளை மேற்கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது அனைத்திலும் பெயர் புகழும் பாராட்டும் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக சுக்கரனால் உண்டு கராசிக்காரர்களுக்கு அது மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியான பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சியும் விருதுகளை பெறக்கூடிய யோகமும் உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்ரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் லாபஸ்தானத்திற்கு குரு மிக விரைவில் மாறுகிறார் எனவே ககராசிக்கார பெண்மணிகள் நினைக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்வுகளிலும் சிறப்பான முன்னேற்றம் உண்டு தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி மிக வலுவாக கிடைக்கிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கட ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து முருகாமில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் நன்மையும் நிறைந்து கிடைக்கும்